Heartfulness என்றால் என்ன? Heartfulness என்பது அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்படும் தியான பயிற்சி முறை. இது நமக்கு புதிய கண்ணோட்டத்தையும் அதிக தெளிவையும் பெற உதவும் தியான பயிற்சிகளின் தொகுப்பாகும். Heartfulness பயிற்சிகள் தியானம், சங்கல்பங்கள் மற்றும் எண்ணத்தின் சக்தியை பயன்படுத்தும் பயிற்சிகள் ஆகியவற்றை உள்ளடக்கியவை. இவை இணைய வழியிலும் உலகளாவிய தன்னார்வ பயிற்றுநர்களின் உதவியுடனும் வழங்கப்படுகின்றன. டிரான்ஸ்மிஷன் எனும் பிராணாகுதியுடன் கூடிய தியானம் மற்றும் சுத்திகரிப்பு பயிற்சி ஆகிய இரண்டும் heartfulness பயிற்சியின் தனித்துவமான அம்சங்களாகும். டிரான்ஸ்மிஷன் என்பது இதயத்திலிருந்து இதயத்திற்கு சூட்சுமமான ஆற்றலை செலுத்துவதை குறிக்கிறது. இது நமது தியான அனுபவத்தை ஆழப்படுத்த உதவுகிறது. டிரான்ஸ்மிஷனை ஒரு ஆற்றல் என்று கருதுவதும் முற்றிலும் சரியல்ல. ஆற்றல் என்பது உடல் சார்ந்த பரிமாணம் கொண்டது. ஆனால் டிரான்ஸ்மிஷனுக்கு எந்தவித உடல் சார்ந்த தொடர்பும் தேவையில்லை. அது எண்ண சக்தியின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. டிரான்ஸ்மிஷன் என்பதை விவரிப்பது மிகவும் கடினம். ஆனால் சிறிது நாட்கள் பயிற்சியிலேயே heartfulness தியான அமர்வுகளில் அதை தெளிவாக அனுபவபூர்வமாக உணர முடியும். சுத்திகரிப்பு செயல்முறை என்பது நம்மை இலகுவாகவும் மகிழ்ச்சியாகவும் உணரவிடாமல் தடுக்கும் எதிர்மறை உணர்ச்சிகளையும் மற்றும் ஆழ்மனதில் பதிந்துள்ள பதிவுகளையும் அகற்ற உதவுகிறது. இந்த எளிய செயல்முறையானது உள்ளிருந்து கடினத்தன்மையையும் சிக்கல்களையும் அகற்றுகிறது. சுத்திகரிப்பு மற்றும் heartfulness தியானம் இரண்டும் இணைந்து நமது வாழ்க்கையை நேர்மறையாக உணரும் விதமாக மாற்றுகின்றன. இந்த இரண்டு முக்கிய பயிற்சிகளைத் தவிர நாம் நன்றாக உறங்குவதற்கும் மன அழுத்தம், கோபம், பயம் மற்றும் உணர்ச்சி பூர்வமான தொந்தரவுகளை கையாள்வதற்கு துணை புரியும் நுட்பங்களும் உலகளாவிய அமைதி மற்றும் நல் இணக்கத்திற்கான நேர்மறையான கருத்து தூண்டுதல்களும் உள்ளன. heartfulness பயிற்சி எப்போதும் இலவசமாக வழங்கப்படுகிறது. heartfulness பயிற்சி செய்து அது உங்களுக்கு வேலை செய்கிறதா என்பதை பார்க்க நீங்கள் அன்போடு வரவேற்கப்படுகிறீர்கள்.